தமிழ்நாட்டின் தலைநகரத்தில் கார்ல் மார்க்சினுடைய சிலை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் முதன் முதலாக ஒரு மாநில அரசு மார்க்சினுடைய சிலையை திறந்து வைத்திருக்கிறது. மேற்கு வங்கம், கேரளத்திலே கூட நம்முடைய கட்சியின் சார்பிலே தான் மார்க்சினுடைய சிலைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் நம்முடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் சண்முகத்தினுடைய வேண்டுகோளை ஏற்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எண்பத்தைந்து லட்சம் ரூபாய் செலவில் இந்த சிலையை கன்னிமாரான் நூலகத்தில் வாயிலிலே வைத்திருக்கிறார். மிகப்பெரிய பெருமைக்குரிய செயலாகும். ஸ்டாலினுடைய அப்பா கலைஞருடைய காலத்திலே தான் மே தினம் கொண்டாடப்பட்டது, மே தினத்துக்கு விடுமுறை விடப்பட்டது, மே தின பூங்கா திறந்து வைக்கப்பட்டது. மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சமூக விஞ்ஞானி. எப்படி ஆப்பிள் மரத்திலே இருந்து ஒரு ஆப்பிள் பழம் கீழே விழுந்த போது புவி ஈர்ப்பு விசை கண்டுபிடிக்கப்பட்டதோ, எப்படி மார்கோனியால் வானொலி கண்டுபிடிக்கப்பட்டதோ, கிரகாம்பெல்லால் டெலிபோன் கண்டுபிடிக்கப்பட்டதோ, ஆர் எல் ஸ்டீவன்சனால் ரயில்வே கண்டுபிடிக்கப்பட்டதோ, இப்படி ஏராளமான அறிவியல் கண்டுபிடிப்புகள் நிகழ்ந்த காலத்திலே தான் சமூகத்தை பற்றிய அறிவியலை கண்டுபிடித்தவர் தான் KarlMarx. மனித சமூகம் எப்படி தோன்றியது, அதில் எப்படி வலியவர்கள் எளியவர்களை சுரண்டுகிறார்கள், கொள்ளையடிக்கிறார்கள், அவருடைய வாழ்வையை சூறையாடுகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் ஆய்வு செய்து உண்மையில் மனிதர்கள் ஒரு காலத்தில் எப்படி கிடைத்தவற்றையெல்லாம் எல்லோரும் பகிர்ந்து உண்டார்களோ அதை போன்ற ஒரு சமூக அமைப்பு இந்த பூமியிலே படைப்புகளையெல்லாம் எல்லோரும் பகிர்ந்து உண்ண வேண்டும், எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் என்ற கருத்தை மார்க்ஸ் தன்னுடைய தத்துவ ஞானத்திலே வைத்தார். தத்துவத்தை நடைமுறைப்படுத்துவதற்குத்தான் வர்க்க போராட்டங்கள் தேவை. ஏனென்றால் இதுவரைக்கும் இந்த உலகத்திலே நடந்திருக்கக்கூடிய வரலாறு முழுவதும் வர்க்க போராட்டங்களின் வரலாறு என்றும் அவர் குறிப்பிட்டார். ஆகவே வறுமை நிறைந்த நாடுகளில் இன்றைக்கும் உரிமை போராட்டங்களுக்கு மார்க்சும் மார்க்சியமும் தான் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறது. சாதி, மத, இன வெறிகளையெல்லாம் தாண்டி வர்க்கம் என்கிற பார்வையோடு மனிதர்கள் இயங்குவதற்கு, உழைப்பாளிகள் இயங்குவதற்கு மார்க்சிசம் தான் இன்றைக்கும் துணை நிற்கிறது. அறிவியல் கண்டுபிடிப்பு என்ற விஷயம் ஐரோப்பாவிலே தோன்றியது. எல்லா விதமான இன்றைய கண்டுபிடிப்புகள் அனைத்தும் ஐரோப்பா ஐரோப்பியர்களால் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. அதே போல இந்த சமூக அறிவியலும் ஜெர்மனியிலே தான் மார்க்ஸ், ஏங்கல்ஸ் என்ற இரண்டு மாபெரும் தத்துவ மேதைகளால் கண்டுபிடிக்கப்பட்டது. எனவே இது ஒரு அந்நிய நாட்டு தத்துவம் என்று சொல்லி சொன்னால் எல்லா அறிவியல் கண்டுபிடிப்புகளுமே அந்நிய நாட்டிலே இருந்து வந்தவைதானே தவிர இந்த நாட்டிலே கண்டுபிடித்தவை என்று எதையும் நாம் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஆகவே KarlMarx அந்நியராக இருக்கலாம், வெளிநாட்டிலே பிறந்தவராக இருக்கலாம், ஐரோப்பாவை சேர்ந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்களுடைய வழிகாட்டுதலை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் பின்பற்றுகிறார்கள். அவர்கள் தங்களுடைய வாழ்வை மாற்றுகிறார்கள், உரிமைகளை பெறுகிறார்கள். ஒரு நல்வாழ்வை நோக்கிய பயணத்திற்கு மார்க்சினுடைய அறிவியல் பயன்படுகிறது என்கிற முறையிலே தான் KarlMarxஐ யாரும் ஒரு அந்நிய நாட்டவர், வெளிநாட்டவர் என்று பார்ப்பதில்லை. எப்படி அணுகுண்டை கண்டுபிடித்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கூட ஒரு மகத்தான கண்டுபிடிப்பை செய்த விஞ்ஞானி. அவன் கூட காரல் மார்க்ஸை வானளாவ புகழ்ந்தது மட்டுமல்ல, மார்க்ஸ் இந்த மனித சமூகத்துக்கு தேவை என்று கூறினான். அந்த காரல் மார்க்சினுடைய புகழ் ஓங்கட்டும். அந்த மார்க்சினுடைய சிலையை இங்கே நிறுவியிருக்கக்கூடிய திமுக அரசுக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நன்றியறிதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.